கமல் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்கன்றது ஒரு மூடு மந்திர மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. ஆல்மோஸ்ட் கமல் சார் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல சார். இது இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ பெரிய ஒரு பூஸ்ட்?
ஆனால் இண்டஸ்ட்ரிக்குன்னு சொல்ல முடியாது, அந்த படத்தை தயாரிப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கிற ஒரு படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று சொ இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்கங்கிறதே நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணோம். ஆனால் அவங்க தரப்பில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அவர் ஜெயிலர் டூ முடித்ததற்கு பிறகு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை விடலாம். இன்னொன்று, ஜெயிலர் டூ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுறதுக்காக ஒரு ஆறு மாதம் பிரேக் எடுக்கிறார் ரஜினி. அதுக்கப்புறம் இந்த செய்திகளை அறிவிக்கலாங்கிற பிளானில் தான் இருந்தாங்க. அதை மீறி நமக்கு அது ஒரு கவனத்துக்கு வந்ததுனால அது அப்படியே வெளியில் வந்துருச்சு. இன்றைக்கி கமல்ஹாசனும் வேறு வழி இல்லாமல் அதை அட்மிட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். துபாயில் வந்து ஒரு விழா நடக்குது. அங்கே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய காமெடி நடிகர் சதீஷ் வந்து இதை ஒரு கேள்வியாக கேட்க, இப்போ கமலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை ஒரு மாதிரி பூடகமாக ஒத்துக்கிட்டார். பட் என்ன இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது இப்போ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தான் இந்த ப்ராஜெக்ட் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ இடையில லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அந்த படமே கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மாதத்தை எடுத்துக்க போகுது. அப்புறம் இவர் ஜெயிலர் டூவை முடிக்கணும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பயோகிராஃபி புத்தக வேலையெல்லாம் முடிக்கணும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கும் அந்த எலெக்ஷன் முடிகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு